வணக்கம், welcome back to my channel Katrathan Vilaivu. இந்த வீடியோவில் முல்லை பூச்செடி எப்படி பதியம் போடுவாங்க, தனியாக எப்படி நடுவாங்கங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். இந்த முல்லை பூச்செடியை வந்து எங்கள் ஊரில் சின்ன அரும்புன்னு கூட சொல்லுவாங்க. முல்லை பூச்செடியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று ஆம்பூர் அரும்பு, இன்னொன்று வந்து சின்ன அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பூர் அரும்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு சந்தன முல்லை மாதிரியே இருக்கும். ஆனால் வாசனை வந்து அதிகமாக இருக்காது. அதுவே சின்ன அரும்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆம்பூர் அரும்பை கம்பேர் பண்ணும்போது சின்ன அரும்புக்கு தான் வந்து ரேட் அதிகமாக இருக்கும், ஏன்னா வாசனையும் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் விரும்பி வாங்குறதும் பார்த்தீங்கன்னா சின்ன அரும்பாக தான் இருக்கும். இந்த கிளையை தான் இப்போ வந்து நம்ம பதியம் போட போகிறோம். பதியம் பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதமே நம்ம போட்டுடணும். அப்போ தான் மழையில் வந்து நல்லா வேர் பிடிச்சி துளுத்து வரும். மார்கழி மாதம் தை மாதம் நம்ம தனியாக பிடிங்கி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மார்கழி மாதம் தை மாதத்துல தான் வந்து அரும்பு செடி அறுத்து விடுவாங்க. புது செடி வைக்கிறதா இருந்தால் அந்த மாசத்துல தான் வைப்பாங்க. இது இன்னும் மார்கழி மாதம் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் அரும்பு செடி வந்து அறுத்து விடல. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தை மாதம் தான் வந்து அறுப்பாங்க. அதாவது பொங்கல் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் வந்து இந்த அரும்பு செடியெல்லாம் அறுத்து விட போறாங்க. இந்த அரும்பு செடியை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் நம்ம புது செடி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு டைம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மார்கழி மாதம் ஆனால் நம்ம கட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் மாசி மாதம் பங்குனி மாதம்லாம் வந்து அரும்பு பறிக்க ஆரம்பிக்கும். அது ஒரு 6 மாதம் பறிக்க ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் இது மாதிரி ஆகும்போதெல்லாம் மழையில வந்து அரும்பு வந்து மரத்து போயிடும். அதுக்கப்புறம் பூ பூக்காது. திரும்பவும் மார்கழி மாதம் இந்த செடிகளை வந்து கட் பண்ணி விட்டு இதே ப்ராசஸ் தான் நம்ம வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கணும். புதுசாக செடி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த கிளையை பதியம் போடுறதுக்கு கிளைக்கு பக்கத்துலேயே நான் வந்து மாதிரி குழி தோண்டி வச்சுக்கிறேன். ரொம்ப ஆழமாக தோண்டணுங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயம் ரொம்ப மேலாப்லேயும் நம்ம அந்த கிளையை வச்சு மூடிடக்கூடாது. ஏன்னா மேலேயே வச்சுட்டோம் அப்படின்னா கையால் இழுத்து பார்த்தோன்னா உடனே வந்துடக்கூடாது. ஒரு ஆடு ஏதாவது மேய்ஞ்சிச்சுன்னா கூட அது பிடிச்சி இழுக்கும் போது அது தனியாக வந்துடக்கூடாது. அது மாதிரி இருக்கணும். கொஞ்சம் ஆழமாக தோண்டுனா போதும். முல்லை, மல்லி, சந்தன முல்லை இது மாதிரி செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பதியம் போட்டு தான் வந்து வளர்க்க வைப்பாங்க. இதுவே காக்கட்டான் செடி பார்த்தீங்கன்னா அதுவே வேர் விட்டு நிறைய வளர்ந்துகிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து தன்னால வேர் விட்டு வளராது. இது வந்து பதியம் போட்டு தான் தனியாக பேத்து வைப்பாங்க. இதே பதியம் போடுறதை வந்து நம்ம ரோஸ் செடிகளுக்கும் செய்யலாம், கனகாமர பூச்செடிக்கும் செய்யலாம். இந்த கனகாமர பூச்செடியெல்லாம் விதையே இல்லாமல் சில கனகாமர பூச்செடி இருக்கும் பார்த்தீங்களா. மஞ்சள் கனகாமரம்லாம் வந்து விதை இருக்காது அதில். அதெல்லாம் இது மாதிரி பதியம் போட்டு தான் எடுத்து வைப்பாங்க. இந்த செடி பதியம் போடுறதுக்கு இவ்வளோ பெரிய குழி வந்து போதுமானது. மண்வெட்டி இருந்துச்சுன்னா ஈஸியாக ஒரே ஒரு கொத்துலேயே வந்து இந்த குழியை வந்து போட்டிருக்கலாம். நான் இப்போ போட்டது வந்து களைக்குட்டால போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. இப்போ இது மேலே வந்து நம்ம மண் எல்லாத்தையும் போட்டு மூடிடணும். பாருங்க, இந்த கிளையை வந்து அந்த குழியில நல்லா பொருந்துற மாதிரி மண்ணை வச்சு நல்லா மூடிடணும். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும். நம்ம மேலாப்பில் மூடிட்டு வந்துடக்கூடாது. அது நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும் மண்ணை வச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த குழியில் வந்து நல்லா பொருந்துற மாதிரி வச்சுட்டேன். இந்த கிளை மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 3 மாதம் கழிச்சு நம்ம தோண்டி பார்த்தோம் அப்படின்னா வேர் நல்லா விட்டுருக்கும். இப்போ புரட்டாசி மாதம் நம்ம வச்சாதான் வந்து மார்கழி மாதம் தை மாதம் நம்ம தோன்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 மாதம் வந்து இது அப்படியே மண்ணில் புதஞ்சுதான் இருக்கணும்.
இப்போ இந்த அரும்பு செடியை வந்து நம்ம வெளியில் வாங்குறோம் அப்படின்னா ஒரு செடி 60 ரூபாய்க்கு குறையாம கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம இது மாதிரி பதியம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான செடிகளை நம்மளே வந்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்க, ஒரு புது செடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு தோண்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வேர் பிடிச்சிருக்கும். நம்ம தனியாகவே தோண்டி வைக்கலாம். அரும்பு செடியை வந்து தனியாக தோண்டி வைக்கும் போது ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் வச்சிடக்கூடாது. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் நடுவில் வந்து ஒரு 3லேருந்து 4 அடியாவது கேப் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சுற்றி வந்து பூ பறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த செடி வந்து நல்லா பனைச்சு வரும். அதனால தான் அவ்வளோ கேப் இருந்தால் நம்ம சுற்றி வந்து பூ பறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது பாருங்க, இதுவும் பதியம் போட்ட செடி தான். இந்த செடி பதியம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து ஒரு 5 மாதம் ஆயிருக்கும். இப்போ இந்த செடியை வந்து தோண்டி எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தோண்டி எடுக்கணும். ஒரு கிளையிலேருந்து தான் இதை பதியம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கிளைக்கும் இந்த செடிக்கும் நடுவில் வந்து வெட்டுப்பட்டாலும் பரவாயில்ல, அதாவது அந்த கிளை வெட்டுப்பட்டுரும். அந்த வேர் வந்து ஃபுல்லாகவே நம்ம வெட்டி எடுத்துடக்கூடாது. அதில் கொஞ்சமாவது வேர் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த செடி வச்சோன்னா துளுத்து வரும். இப்போ அந்த கிளையோட ஜாயிண்ட் வந்து இதோ இருக்கு பாருங்க. இதை வந்து இதோட கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. இதுக்கப்புறம் கொஞ்சம் வேர் தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த செடிக்கு வந்து கொஞ்சம் வேர் இருக்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வேர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட நான் வந்து அந்த கிளையை வந்து வெட்டிடுவேன். பாருங்க, இதோட வேர் வந்து இந்த இடத்துல பிடிச்சிருக்கு. இப்போ இது வரைக்கும் நம்ம வெட்டணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், கையோடயே வந்துருச்சு. இது மாதிரி நிறைய வேர் இருக்கிற மாதிரி நம்ம செடி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே இந்த அரும்பு செடி வந்து துளுத்து வந்துடும். இது மாதிரி நான் வந்து 2 செடி தோண்டி வச்சிருக்கேன். அந்த 2 செடியும் வந்து ஒரே குழியில தான் நான் வைக்க போகிறேன். இப்போது வேற கொல்லையில நான் வைக்க போகிறேன். அதுவும் நான் எப்படி வைக்கிறேங்கிறத நீங்கள் பாருங்கள். இதே ப்ராசஸில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த அரும்பு செடி வந்து சூப்பராகவே துளுத்து வரும். இப்போ இந்த அரும்பு செடியை வந்து இந்த இடத்துல தான் வைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ வீடியோ வந்து நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். குழி தோண்டிட்டு எவ்வளோ ஆழத்துக்கு தோண்டியிருக்கேங்கிறத காட்டுறேன். இப்போ இவ்வளோ ஆழத்துக்கு நான் குழி தோண்டி வச்சிருக்கேன். தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால மண் வந்து ரொம்பவே ஈரமாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம செடி வச்சோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இருக்காது. குழி தோண்டிட்டு நான் எப்போதும் போல் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து அது வேர் பிடிச்சி சீக்கிரமாகவே கிளம்பி வரும். நீங்களும் இது மாதிரி எந்த செடி வைக்கிறதா இருந்தாலும் குழி தோண்டிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து செடி வைங்க. அப்போ தான் வந்து வேர் பிடிச்சி சீக்கிரமாக வரும். நீங்கள் கீழே தண்ணி ஊற்றாமல் மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது வேர் பகுதிக்கு போய் சேராது. அதுக்காக தான் முன்னாடியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா செடி வைக்க சொல்கிறேன். இப்போ இந்த அரும்பு செடி வைக்க போறீங்க அப்படின்னா குழி வந்து கொஞ்சம் ஆழமாகவே தோண்டி வைங்க. இது வந்து ஒரு வருஷத்தில் நம்ம வந்து பறிச்சுட்டு பிடிங்கி போடுறது கிடையாது. நம்ம வருஷம் வருஷம் இதை வந்து வச்சுக்க போகிறது. அதனால கொஞ்சம் ஆழமாக தோண்டி வச்சுட்டோம் அப்படின்னா சேஃபாக இருக்கும். இப்போ அந்த செடி வைக்கும் போது அந்த சேரோட அந்த வேர் நல்லா படுற மாதிரி சேர்த்து வச்சிருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணை போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றுருங்க. பூச்செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து காய விடாமல் பார்த்துக்கணும். ஒரு தடவை காஞ்சிச்சு அப்படின்னா பூ பூக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்காக தான் வந்து அது காயாத அளவுக்கு நம்ம அடிக்கடி வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கணும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி.